ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செல்வா வந்து சிக்கன் எடுத்து தர சொன்னார். சரி பாப்பாவுக்கு சூடு அப்படின்னு காடை வாங்க வந்திருக்கோம். இந்த காடையில் அங்கே போட்டிருக்காங்க பாருங்க, காடை 60 ரூபான்னு போட்டிருக்காங்க. சரி வாங்க எவ்வளோன்னு கேட்டு வாங்குவோம். எத்தனை காடை வாங்க போகிறோன்னு பார்ப்போம் வாங்க. 3 காடை சொல்லியிருக்கோம். 3 காடை வந்து படிக்க போகிறாங்க.
எப்படி பிடிப்பாங்க
பாருங்க எப்படி பிடிக்கிறாங்கன்னு. அந்த பிடிச்சிட்டாங்க ஒரு 1,
எப்படி
2.
அந்த கோழி
கோழியில் காடை பிடிச்சிக்கடா. ஏ காலை பிடுறா, காலை பிடிச்சிக்கா, விட்டுருவான் பறந்துடும். புடுறா காலை, இந்தடா புடி. இதான் காடை.
அண்ணா
3 காடை பிடிச்சாச்சு.
அங்க பாடுங்க. அது என்னம்மா அங்க ஏதோ இருக்கு.
கோழி. ஆ ஆ இப்போ நம்மளோட காடை வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்கிட்டு நம்ம போகலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காடை வந்து கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ காடையோட கிரேவி தான் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் காடையெல்லாம் சாப்பிட்டீங்களா, இல்லை சாப்பிட்டது இல்லையா, சாப்பிட்டா நல்லா இருக்குமா அப்படின்லாம் உங்கள் டவுட் இருக்கும். ஸோ பாப்பாவுக்கு வந்து சிக்கன் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து சிக்கனை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க, அல்லது பெண் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. அது வந்து சூடு ஹீட் இல்லையா, அதனால் கொடுக்க வேணாம் அப்படின்னு வந்து செல்வா வந்து காடை எடுக்க சொன்னார். அதை தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ அதை தான் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஓகே, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக காடையை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். அது கூட வந்து நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனோடனே இதை போட்டுடலாம். ஓகே, இதுவும் இதாகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வந்து சேர்த்துருக்கோம். வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டிட்டு வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வரணும். அப்போ தான் நல்லா நம்மளுக்கு கிரேவியும் நல்லா கோல்டு கலரில் வரும். ஓகே, கோல்டு கலர் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கோல்டனாக வதக்கிடணும். இது கூட வந்து நம்ம காடை மட்டும் போட்டு சமைக்கல, காடையோடு வந்து கொஞ்சம் முருங்கைக்காய், உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு 2 தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் வதக்கிறதுக்கு. இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்திங்கன்னா கிரேவிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளியை ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் சேர்க்குறேன், நீங்கள் கல் உப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூட வந்து பெப்பர் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், பெப்பர் தூள்னால் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். சரி, ஓகே. இப்போ நல்லா இதெல்லாம் கிளறி விடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து என் தங்கச்சி சொன்ன டிப்ஸு. இந்த மாதிரி கறி குழம்பு கிரேவிக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் தயிர். நெக்ஸ்ட் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். ஓகே, மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு நம்ம காயை வந்து எடுத்து போட்டுடலாம். இப்போ உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ கழுவி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதை வந்து இப்போ உள்ளே சேர்த்துடலாம். இது லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம காடை போட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்தாச்சு. நல்லா ஃபுல்லாக அடுப்பை வச்சு விட்ருவோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமேட்டு லைட்டாக வந்து வேந்துடும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காயும். வேந்ததுக்கப்புறமேட்டு நம்ம வந்து காடையை வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த காடையெல்லாம் ஒவ்வொன்றா வந்து நல்லா முழுங்குற அளவுக்குள்ளே வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா அழகாக லட்டு மாதிரி இருக்கு. இந்த பாருங்க காடையோட முட்டை. நெக்ஸ்ட்டு ஈரல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிரேவி வந்து நல்லா திக்காக சூப்பராக வந்து எல்லாமே வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா செல்வாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ செல்வா இல்லாதனால சாப்பிட்றது ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காடை கிரேவி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தயிர் லெமன்லாம் ஊற்றி செய்வீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். தியா எப்படி ஏ போடுவான்னு பாருங்க. ஏ, இது ஏ, அடுத்து பி போடுவா. இது பி, அடுத்து சி போடுவா. சி, அடுத்து டி, அடுத்து டி போட்டா, அடுத்து இ.
இந்த சூடு பண்ணிட்டு
ஆ, ஏய் பாப்பா 5 லெட்டர் போட்டுட்டா.